நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். கன்னி ராசி, அதனுடைய அதிபதியான புதன் பகவான், இந்த முக்கூட்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சி, ஏழாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான், ஆறாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான், மோட்சஸ்தானத்திலே கேது பகவான், கர்மஸ்தானத்தில் குரு பகவான். இந்த கோச்சார ரீதியான கிரகங்களை மையப்படுத்தி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு பொற்காலம். நீங்கள் எவ்வகையான விஷயத்தை சாதிக்கப் போகிறீர்கள். கன்னி ராசிக்கு அற்புதமான மனை அமையப் போகிறது இந்த ஆண்டு. அற்புதமான வீடு அமையப் போகிறது. உங்களுடைய சுய முயற்சியால் மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு ஸ்தாபனம் இந்த பூமியிலே உங்களுடைய கால்களை பதிக்கப் போகிறீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீண்ட நாட்களாக சேர்த்து வைத்து இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நல்ல ஒரு வீடு வாங்கலாம் சார். டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கன்னிராசி எல்லாமே என்ன பண்ணலாம், டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வாஸ்து தோஷம் அற்ற மனை இப்பொழுது உங்களுக்கு அமையப் போகிறது. நல்ல முறையில் மன அமையும் சார். ஆமாம், வீடு சகல வசதிகளோடும் செல்வாக்கோடும் சௌபாக்கியோடும் வீடுகள் அமையப் போகிறது. தாயாருடைய உறவுகளால் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். தாயாருடைய ஆலோசனை உங்களுக்கு நல்லது கிடைக்கப் போகிறது. தாய்மேல் பாசம் வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்மணிகள் அத்தனை பேரும் சௌபாக்கியவதியாக சகல செல்வங்களோடு வாழப்போகிறீர்கள். இங்கே உத்தியோகங்கள் உங்களுக்கு அலைகழிக்கப் போகின்றன. ஒரே விஷயம்தான், ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார் ஒரு கம்பெனியில், என்னை தூர தேசத்துக்கு தூக்கி போட்டா, டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தேன், என்னுடைய டிரான்ஸ்ஃபருக்கு எனக்கு மலை பிரதேசத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா, உத்தியோகங்கள் உங்களுக்கு உயர்வாகும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த இடம் கிடைக்குமா என்றால் அங்கே ஒரு பிரச்சனைகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும், ஊதிய உயர்வு கிடைச்சிரும். ஆனால் நமக்கு பிடிச்ச இடமா அப்படின்னு பார்க்குறோம்னா, அப்பா இந்த இடமே இருந்திருக்கலாம் பழகுது. அதை கடந்து தான் போக வேண்டும், அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். முதல் விஷயம். புதியதாக தொழில் செய்கிறேன் என்று புது முயற்சிகள் செய்யாதீர்கள். இருக்கிற தொழில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படியே கடந்து போயிடுங்க. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், இருக்கிற தொழிலை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது அதான், புதுசாக பிஸ்னஸ் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை. இருப்பதை விட்டு விட்டு புதிதாக போகாதீங்க. இருக்கிறத வச்சுக்கோங்க. அதையே அப்படியே டெவலப் பண்ண முடியுமான்ற விஷயத்தை மட்டும் பாருங்க. பத்தாம் இடத்தில் குரு வராரு, பதவிகளை கொடுப்பாரு. அப்ப நான்குக்குரியவன் பத்துல இருக்கிறதுனால செல்வ செழிப்பான ஒரு கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருந்தால் யோக பலன்களை தருகிறாரா? கட்டாயம் தரார் சார். அதெல்லாம் தரமாட்டார்லாம் நான் சொல்லவே இல்லையே. அதனாலதான் சொன்னேன், வீடு மனை வண்டி வாகனங்கள்லாம் யோகம். மனை வாங்குவீங்க, வாஸ்து தோஷம் அற்ற மனை வாங்குவீங்க, நல்லா இருக்கும். நல்ல ஒரு வீடு அமையும், நல்ல காற்றோட்டமான வீடு அமையும். ஏற்கனவே ஒரு வீடு இருக்குனாலும் இன்னொரு வீடு அமையும், வாடகை வருமானம் வரும், வண்டியால் வருமானம் வரும், தாயாரினுடைய சொத்துக்களால் வருமானம், தாயாரினுடைய உறவுகளால் வருமானம் வரும், சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இல்லைன்னு நான் சொல்லலை. முக்கியமான விஷயம் தொழில். இந்த தொழிலில் வரக்கூடிய மாற்றம் உயர்வுகளை எந்த அளவுக்கு தருகிறதோ அந்த அளவுக்கு பின்னாடி பிரச்சனைகளை தரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவுகள். அதனால் என்ன பண்ணோம், இருக்கிற தொழிலை எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும்னு தான் பார்க்கணும். பட் புது தொழில் ஏதோ ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க, இது பெரிய இன்க்ரிமெண்ட் வர்றது, டெவலப்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு ஆரோஸ்கோப்லாம் செக் பண்ணிட்டு தான் புது தொழிலுக்குள்ளே வரணுன்ற விஷயத்த நான் சொல்லுவேன். ஏன்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை கெடுத்து விடுவார், அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பரவசப்படுத்துவார், இருக்கக்கூடிய இடத்தை கெடுத்துருவார். ரெண்டு விஷயம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கணக்கு வச்சுக்கோங்க. ஆமாம், கிரக சஞ்சாரங்கள், கோச்சார ரீதியான கிரகங்கள், ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் பார்வைகள் அத்தனையும் அலசி பார்த்து ஆராய்ஞ்சி தான் ஒரு விஷயத்துக்குள்ளே வரணும். மேலோட்டமாக பார்த்துட்டேன் அப்படின்லாம் பார்த்துட்டு ஒரு விஷயம் முடிவுக்கு வந்துட்டுலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. என்ன இருந்தாலும் கிரகங்கள் உங்களை விடாது, அது ரெண்டாவது பட்சம். ஆறாம் இடத்தில் வரக்கூடிய ராகு உங்களுடைய புது தொழிலை, புது யுக்தியை, புது ஆசையை உருவாக்குவார். ஏன்னா ஆறாம் பாவகம் என்பது வெற்றி ஸ்தானம், புது தொழிலை குறிக்கக்கூடிய பாவகம். கேட்ட இடத்தை கேட்ட மாத்திரத்தை எல்லாம் இப்போது உங்களுக்கு பணம் கொடுக்க தயாராக இருப்பான். அது என்ன வட்டி, ஏது வட்டி, எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறோம், எத்தனை பைசா வட்டி, எவ்வளோ நாளில் திருப்பி கட்டணும் என்ற கணக்கு வழக்குகள் உங்ககிட்ட சிங்கிள் டிப்ஸில் இருக்கணும். எழுதாத கணக்கு அழுதாலும் தீராது. நாளை கொடுத்துறேன், நாளை நீ கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் நீங்கள் மட்டும் வாங்கிக்கிட்டுனா அவன் ஒரு கணக்கு வச்சுருப்பான். உங்களுக்கு பத்தாயிரம் வாங்கிட்டு நீ ஒரு லட்சம் நம்ம திருப்பி கொடுக்கணும்னு கேட்பான். இதெல்லாம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதனால் பிரச்சனை வரும், நிறைய குடும்பத்துக்குள்ளே மன நிம்மதி போகும். இதெல்லாம் கணக்கு பார்க்காமல், கணக்கு வழக்கு பார்க்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் இப்பொழுது எடுக்கக்கூடாது. முதல் விஷயம், ஆறாம் இடத்தில் வரக்கூடிய ராகு. நமக்கு ஒருத்தர் பொருளாதாரம் கொடுக்குறாரு, ஹெல்ப் பண்றாரு அப்படின்னா சுயநலத்தோடு இருப்பார். நம்மக்கிட்ட ஏதாவது அசூரன்ஸ் இருக்கும், செக்யூரிட்டி இருக்கும், சொத்து இருக்கும், வண்டி இருக்கும், இதெல்லாம் அவங்கள உறுத்தும். என்ன பண்ணும்? உறுத்தும். பசுத்தோல் போர்த்த புலிகளாக வருவார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல என்னென்ன நடக்குன்ற விஷயத்தை நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்றேன். ஏழாம் இடத்தில் வரக்கூடிய சனி எதிர்பாலினத்தவர் ஏதோ ஒரு திருட்டு எண்ணங்களோடு நம்மளோடு பழகுவார். உண்மைதான். அது தெரியாம புரியாம நம்ம வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிட்டு பழகக்கூடாது. முதல் விஷயம், ஏழாம் இடத்தில் சனி. பெருசா யாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற வரமாட்டா, நம்ம கிட்ட இருக்கிறத எடுத்தும் போறதுக்கு தான் வருவா. அப்ப கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட என்ன இருக்கு? இந்த இடத்துல தான் பல குற்றங்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் வரும். பல பெண்கள் தன்னுடைய கற்பை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். என்னப்பா இந்த ஒரு மீடியாவில் இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்றியே, அது எவ்வளோ அநாகரிகமாக இருக்குது. என்னுடைய கடமை மக்களை பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். என்னுடைய உடைமை அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம், புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம், அவ்வளோதான். நான் கொடுக்கக்கூடியது ஒரு அவேர்னஸ். என்ன, ஒரு வருட காலத்தில் உள்ள கோச்சார ரீதியாக கோச்சார கிரகங்கள் பயிற்சியாக்கக்கூடிய விஷயம். அந்த ராசிக்கு இந்தந்த கிரகங்கள் வந்தால் இந்த வகையில் அவர்களுக்கு பாதிப்புகள், இந்த வகையில் அவர்களுக்கு சாதனைகள் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப ஏழாம் இடத்தில் வரக்கூடிய சனி, சொத்து இருக்கு எடுத்து போயிடுவான், பணம் இருக்கு எடுத்து போயிடுவான், வண்டி இருக்கு ஜப்தி ஆக்கிடுவான். பட் எதுவுமே இல்லைன்னா என்ன ஆகும்? பெண்கள் கடன் வாங்கியிருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுவார்கள். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ வாங்கும் பொழுது என்ன இன்ட்ரெஸ்ட்டு, என்ன வட்டி, என்ன தொழில் பண்ணுறோம், எதுக்காக வாங்குறோன்ற திட்டம் உங்களிடம் எக்ஸாக்டாக இருக்கணும். சரியாக பண்ணிக்கின்னு வாங்குங்க, எந்த விஷயமும் உங்களுக்கு பாதகம் வராதுன்ற விஷயத்தை தான் நான் கைட்னஸ் பண்ணுறேன். ஆனால் கன்னி ராசிக்கு இந்த வருடம் அற்புதமான மனயோகங்கள் உண்டு, வீடு பாக்கியங்கள் உண்டு, சந்தான பாக்கியங்கள் உண்டு, புத்திரர்களால் யோகம் உண்டு. மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் சார், புத்திரர்களால் யோகம் உண்டு. கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய சனி இப்போது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். அஞ்சு ஏழு அதிபதிகள் ஐந்து ஏழு இரண்டு என்றாலே காதல் திருமணங்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. நீண்ட நாள் கனவுகள் இங்கே பலிதமாகிறது. அஞ்சு வருஷமா ஒரு பொண்ணே லவ் பண்றோம் சார், ஒரே ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம், செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். தாராளமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய வாழ்க்கையை சௌகரியமாக கொண்டு செல்லும். மன வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவிக்குடைய உறவுகள் அந்யோன்யமாக இருக்கும். மேட்ச் ஃபார் ஈச் அதராக மனைவி கணவன்கள் அமைவார்கள். அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. தொழில் ரீதியான மாற்றம் உயர்வுகளை தரும். ஆனால் இருக்கிற தொழிலை தெரிந்த தொழிலை தான் செய்ய வேண்டும். தெரியாத தொழிலை உள்ளே கை நுழைக்க. அவர் சொன்னார், இவர் சொன்னார், ஒரு ஹோட்டலில் கூட்டு போனாங்க சார், கொஞ்சம் நேரம் பேசினாங்க சார், மூணு மணி நேரம் என்னை இதில் இன்வெஸ்ட் பண்ண சொன்னாங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணேன், என்னுடைய பணம் போயிடுச்சு, எப்போ வரும்னே தெரியாது. அதெல்லாம் கேள்விக்குறி தான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருட வருடம் வந்துன்னு தான் இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு ஆசைகள் அளவில்லாமல் போனதால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இது. உழைப்பு இல்லாமல், வியர்வை இல்லாமல், தன்னுடைய சிந்தனைகள் இல்லாமல், தன்னுடைய யோசனை இல்லாமல் வரக்கூடிய பணங்கள் அத்தனையும் தன்னுடைய பணங்கள் அல்ல. அதெல்லாம் பிரபஞ்சத்திலே வந்தது, பிரபஞ்சத்திலே போயிடும். அதெல்லாம் தக்க வைக்கிறக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கணும். அதை தகுதியாக்கிக்கணும். நீங்கள் மனுஷன் பணம் ஈர்க்கக்கூடிய விதியை நீங்கள் உருவாக்க வேண்டும். முதல்ல உங்களுக்கு பணம் வரணும், பணம் வரணும்னு நம்ம நினைக்கிறோம், பணத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எல்லாமே இன்னைக்கு பொருளாதாரம் தான். அப்போ பண ஈர்ப்பு விதி எப்படியெல்லாம் பணம் நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு மனுஷால மரியாதை கொடுத்து ரெஸ்பெக்ட் பண்ணி பேசினா மட்டும்தான் அவர் நம்மக்கிட்ட ரெஸ்பெக்ட் பண்ணுவார். அவரை ஏனோ தானோன்னு பேசி அவமானப்படுத்தினா அவர் நம்மக்கிட்ட திரும்ப வருவாரா? மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போயிருக்கா நம்மளுடைய மூத்தோர்கள், பெரியவங்கெல்லாம். அப்ப பண ஈர்ப்பு விதி என்பது ஒன்றுமல்ல, பணத்தை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். செலவுகளை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிடுதல் செய்யுங்கள். தினம் தினம் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வரவு செலவுகளை ஒரு கணக்கு நோட்டு போட்டு எழுதுங்கள். ஓம் என்று ஆரம்பித்து இன்னை நாள்லேருந்து கூட ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நான் எழுதவில்லை சார் கணக்கு, இன்னை நாள்லேருந்து எழுதுங்க. ஒரு வருட காலத்திற்குள்ளால உங்களுக்குள்ள கண்டிப்பாக சேமிப்புகள் உயர்ந்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏ டு இசட் கணக்கு பாருங்க. ஆமாம், இன்னும் நான் மதம் சார்ந்து சொல்கிறேன், இனம் சார்ந்து சொல்கிறேன், யாருக்கும் எதுவும் வருத்தம் வேணாம். இந்த செட்டியார் கடைக்கெல்லாம் போங்க, கிராமத்தில் எங்கள் செட்டியார் கடைலாம் போவோம். ஏ டு இசட் ஒம்பது மணிக்கு கடை சாத்தினார்னா பத்து மணி வரைக்கும் உட்காந்து எழுதுவார். என்ன செட்டியார் எழுதுறீங்கன்னா, இன்னைக்கு நடந்த கணக்கு வழக்கு நான் எழுதுறேன்னுவார். இதெல்லாம் வேலை இல்லாத எழுதுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இன்றளவும் அந்த வாணிபத்திற்கு உரிய ஒரு நபராக இந்த செட்டியார், நாடார் இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான தகுதி, திறன் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கணக்கு வழக்குகளில் சரியாக இருக்கிறார்கள். அதனால்தான் வாணிபம் அப்படின்னாலே வாணிய செட்டியார் இன்றளவும் பெயர் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்கா இல்லையா? அவர்கள் மதம் சார்ந்து நான் சொல்லவில்லை எதையுமே, ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறேன். அந்த கணக்கு வழக்குகளை நாமும் பின்பற்றினால், நாமும் பணத்தை மரியாதையாக நடத்தினால் நம்மிடம் பண ஈர்ப்புகள் வந்தடையும். அதில் கவனமாக இருங்க அப்படின்ற விஷயம்தான் இந்த கடகராசிக்கு சொல்லப்படுது. கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்திரநாள் யோகம், காதல் யோகம், திருமண யோகம், தொழில் ரீதியான இருக்கிற தொழில் அப்படியே நடத்திட்டு போகிறது. கண்டிப்பாக குடும்ப உறவுகள் சீராக இருக்கும். இவ்வளோ நாளாக பிரிந்து போன உறவுகள் எல்லாம் உங்களை வந்து மதிப்பாங்க சார். முதல்ல ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. பரவாயில்லப்பா, அண்ணா அண்ணா தம்பி அக்கா பெரியப்பா பிள்ளை எல்லாருமே வந்து அந்யோன்யமாக பழகுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆன்மீக மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலம் புனித யாத்திரை, காசி தீர்த்த யாத்திரை, யாரெல்லாம் இந்த கன்னிராசியில செல்றீங்களோ மிகப்பெரிய ஒரு பலம் உங்களுடைய பிறவிக்கே உண்டானதாக கருத்து. மோட்சஸ்தானத்தில் கேது இருக்கக்கூடிய பாவக காலத்துல நம்ம தீர்த்த யாத்திரைக்கு செல்லக்கூடியது. அதுவும் காசிக்கெல்லாம் நீங்க போயிட்டு வரைக்கும் புண்ணியம் கிடைச்சது அப்படின்னா உங்க ஜாதகப்படி காசிக்கு போக வேண்டிய நாள் நட்சத்திரம் தெரிந்து அறிந்து புரிந்து செல்லுங்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு வழிபாட்டு தலத்திற்கும் வழிபாட்டு முறைகள் உண்டு.
அந்த வழிபாட்டு முறைகளை கையில் எடுங்கள். தன்னுடைய செவிக்கு ஒரு விஷயம் கிடைக்காத வரைக்கும் அது தவறு இல்லை. செவிக்கு வந்த பிறகு நாம் அதை மறுபடியும் சரியாக தான் செய்யணும் அப்படின்ற விஷயம். இதனால் வரைக்கும் எனக்கு யாரும் சொல்லலை சார், என்ன நாளில் போகணும், என்ன நாளில் நீராடணும், எப்படி நான் இந்த ஹரிச்சந்திர மேடை பார்க்கணும், காசி நான் எப்படி பார்க்கணும், எப்படியெல்லாம் நான் பரிபாலனை பண்ணணும்னு யாரும் எனக்கு கைடெல்லாம் கொடுக்கல, கைட்னஸ்லாம் கொடுக்கல. எனக்கு தெரிந்த விஷயத்தோடு நான் போனேன், எடுத்துட்டேன், அதெல்லாம் தவறே கிடையாது. எப்படி நம்மளுக்கு ஒரு வழிபாட்டு முறைகள் ஒழுக்கமாகவும் சரிவிகிதமாகவும் சரியாக போகணுன்ற விதி நம்ம காதுக்கு எடுபடுதோ அன்னையிலிருந்து நாம் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். இதுதான் விதி. சரி, கன்னி ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று மனமாற உளதார வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.